இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தையும் அண்ணா திமுக அரசு தான் படைத்தது. ஆறு சட்டக்கல்லூரி, உங்கள் மாவட்டத்திற்கும் ஒரு சட்டக்கல்லூரி. அருமைச்சகோதரன் அன்பழகன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்கள் மாவட்டத்திற்கு ஒரு சட்டக்கல்லூரி கொடுத்து கட்டடம் கட்டி இங்கே இருக்கின்ற மாணவர்கள் சட்டம் பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம். உங்களுக்கு என்ன குறை இருக்குது சொல்லுங்க, நான் ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன். எப்பவுமே பெட்டி மேதான் கண்ணு ஸ்டாலினுக்கு, மக்கள் மீது கண்ணு கிடையாது. அதே பெட்டியை வைத்து உங்களுடைய குறைகளை நீங்கள் எழுதி மனுவாக அந்த பெட்டியிலே போடுங்கள். அந்த பெட்டியை பூட்டி நான் பத்திரமாக வைத்துக் கொள்வேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவனும் அந்த பெட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து இருக்கின்ற மனுவை பரிசீலித்து உடனுக்குடன் நிறைவேற்றுவேன் சொன்னார். சாவி தொலைஞ்சு போச்சாட்டு இருக்குது, என்ன கிடைக்கல. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், neet தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். அந்த ரகசியத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு கையெழுத்தில் neet தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு பல லட்சம் கையெழுத்துக்களை மக்களிடத்திலே பெற்று அதையாவது உருப்படியாக செஞ்சால் என்றால் அதுவும் இல்லை. அண்மையிலே திமுக இளைஞர் மாநில மாநாடு சேலத்திலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அந்த அரங்கிலே neet தேர்வு ரத்து செய்வதற்காக பல தரப்பிடமிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்து, அவருடைய கூட்டணி கட்சி தலைவரிடத்திலிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் சிதறி கிடந்து காலிலே மிதிபட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சியை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இதுதான் neet தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம். நான் ஒரு முதலமைச்சராக இருந்தவன், ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கேன். ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இப்பொழுது இந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். அண்ணன் அன்பழகன் அவரிடத்திலே நான் வைத்தேன். நாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாய நிகழ்ச்சிக்கு செல்கின்ற பொழுது அவர் முத்திரையை குத்தி விடுவார்களே என்று சொன்னேன். இல்லை அண்ணா, அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய பள்ளியிலே படித்த மாணவர்கள் பல மதத்தை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு உன்னத நிலைக்கு உயர்த்த உயர்த்தியவர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள். ஜாதிக்கும் மதற்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு அவர் பள்ளியிலே படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து நாட்டுப்பற்றோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு மனிதர் உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சி பள்ளியை நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை வைத்தார். அவரும் மரியாதைக்கு அண்ணன் சந்திரசேகரரும் நேரிலே வந்து என்னை அழைத்தார்கள். அதை பொறுப்பேற்று அப்பொழுது நான் அவரிடத்திலே தெரிவித்தேன், இந்த பயிற்சி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களிலே நூறு சதவீதத்திலே இருபது சதவீத மாணவர்கள் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் சேர்த்து படிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டேன்.
உடனடியாக அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள், நான் ஆசிரியராக இருந்து வந்தவன், மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல கல்வியை போதித்த ஆசிரியராக இருந்து வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் ஏற்று அந்த வாய்ப்பை மற்ற சமுதாயத்திற்கும் உருவாக்கி தருவேன் என்று சொல்லி எனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கி இருக்கின்றார். ஆகவே ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் தான் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள். நான் பொறுப்பேற்கின்ற பொழுது எப்படிப்பட்ட நிலைமை என்பதை எல்லாம் நம்முடைய முன்னாள் அமைச்சர்கள் தெரிவித்தார்கள். இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எவ்வளவு பிரச்சனை என்பது உங்களுக்கு நாடே அறியும். அறிவிச்சவர் சொன்னதை போல இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிறது, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஏளனமாக கேளனமாக கீழ்த்தரமாக என்னை எல்லாம் விமர்சனம் செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துடைய அமைச்சராக எத்தனை நாள் நீடிப்பார்? பத்து நாளா, ஒரு மாதமா, இரண்டு மாதமா, மூன்று மாதமா, ஆறு மாதமா என்று அவர்கள் கேள்வி கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே மேடையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் அமைச்சருடைய ஆதரவோடு, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரோடு நாலு வருடம் இரண்டு மாதம் சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைக்கும் தமிழகத்திற்கு எங்கு சென்றாலும் அந்த நாலு வருடம் இரண்டு மாத அம்மாவுடைய ஆட்சி தான் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சியை நாங்கள் கொடுத்தோம். இந்தியாவில எந்த மாநிலத்திலும் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தையும் அண்ணா திமுக அரசு தான் படைத்தது. ஆறு சட்டக்கல்லூரி, உங்கள் மாவட்டத்திற்கும் ஒரு சட்டக்கல்லூரி. அருமைச்சகோதரன் அன்பழகன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்கள் மாவட்டத்திற்கு ஒரு சட்டக்கல்லூரி கொடுத்து கட்டடம் கட்டி இங்கே இருக்கின்ற மாணவர்கள் சட்டம் பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்லாம எனக்கு முன்னாலே பேசி குறிப்பிட்டதை போல ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம். அது மிகப்பெரிய சாதனை. இன்றைய அரசாங்கம் ஆட்சியாளர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சியில் வரிசையிலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது குறிப்பிட்டார்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து neet தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. இன்றைய தினம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு எட்டு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இன்னும் இதற்கு விடிவு பிறக்கவில்லை. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், neet தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். அந்த ரகசியத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு கையெழுத்தில் neet தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு பல லட்சம் கையெழுத்துக்களை மக்களிடத்திலே பெற்று அதையாவது உருப்படியாக செஞ்சால் என்றால் அதுவும் இல்லை. அண்மையிலே திமுக இளைஞர் மாநில மாநாடு சேலத்திலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அந்த அரங்கிலே neet தேர்வு ரத்து செய்வதற்காக பல தரப்பிடமிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்து, அவருடைய கூட்டணி கட்சி தலைவரிடத்திலிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் சிதறி கிடந்து காலிலே மிதிபட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சியை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இதுதான் neet தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம்.
இதற்கு முன்பு ஒன்று செய்தார். ஊர் ஊராக போனார். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், அவருடைய முன்னாள் அமைச்சர்கள், அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஊர் ஊரா போய் ஒரு திண்ணையை பார்த்து பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து, உங்களுக்கு என்ன குறை இருக்குது சொல்லுங்க, நான் ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன். எப்பவுமே பெட்டி மேதான் கண்ணு ஸ்டாலினுக்கு, மக்கள் மீது கண்ணு கிடையாது. பொட்டி வாங்கி வாங்கி பழக்கம் இல்ல. அதே பெட்டியை வைத்து உங்களுடைய குறைகளை நீங்கள் எழுதி மனுவாக அந்த பெட்டியிலே போடுங்கள், அந்த பெட்டியை பூட்டி நான் பத்திரமாக வைத்துக் கொள்வேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவனும் அந்த பெட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து இருக்கின்ற மனுவை பரிசீலித்து உடனுக்குடன் நிறைவேற்றுவேன் சொன்னார். சாவி தொலைஞ்சு போச்சாட்டு இருக்குது, என்ன கிடைக்கல. எப்படி தந்திரமாக கவர்ச்சியாக மக்களிடத்திலே பேசி மக்களை கவர்ந்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு மற்றொன்றையும் சொன்னார். நான் முதலமைச்சர் ஆனவுடன் நீங்கள் எழுதி என்னிடம் வைத்த கோரிக்கை பெட்டியிலே போட்டிருந்தாலும் அதை நிறைவேறவில்லை என்றால் என்னுடைய அறை திறந்தே இருக்கும், எப்பொழுது வேணாலும் நேரடியாக வந்து என்னை சந்தித்து உங்களுடைய குறைகளை தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். எத்தனை பேரை நீங்க நேர்ல பாத்தீங்க? உங்க மந்திரியே பார்க்க முடியல, உங்க எம்எல்ஏ பார்க்க முடியல. எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாயிகளுடைய அரசு. விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் உதவி செய்து அவர்களை அந்த வேதனையிலிருந்து காப்பாற்றப்படக்கூடிய அரசாங்கமாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்தது. அதோடு உங்களுடைய மாவட்டம் ஒரு வறட்சியான மாவட்டம், ஒரு பின்தங்கிய மாவட்டம். ஆகவே உடலுக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயத்திற்கு நீர் முக்கியம், குடிப்பதற்கு நீர் மிக முக்கியம். ஆகவே அந்த நீரை இந்த தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுவதற்காக ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் தடுப்பணைகள் மூலமாக நீரை நிரப்புவதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களுடைய மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் அறிவிச்சவர் அன்பழகன் அவர்களும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்களும் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அவர்களை கோரிக்கை ஏற்று அரூர் குமரன் அணைக்கட்டு அம்மா ஆட்சியில டெண்டர் விடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்து பூமி பூஜை போட்டோம். இந்த விடிய திமுக அரசு இப்ப கிடப்புல போட்டாங்க. நாம கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக விவசாயிகள் பயனடையக்கூடிய இந்த அற்புதமான திட்டத்தை கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். தென்பெண்ணை ஆற்றின் உபரி நீரை ஈசம்பாடி அணைக்கட்டில் இருந்து நீரேற்று மூலமாக எழுபது ஏரிகளுக்கு நீர் கொண்டு சென்று நீர் நிரப்ப ஆய்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து அம்மாவின் அரசு. ஆனால் திமுக அரசு அந்த திட்டத்திலும் கிடப்பிலே போட்டுள்ளது. அதே போல என் இணைக்கல் புதூர் அணைக்கட்டு டு தூம்பலகல்லி டேம் வரை முப்பத்தி ஆறு தடுப்பணை, முப்பத்தைந்து ஏரிகள் நீர் நிரப்புவதற்காக டெண்டரிடப்பட்டு அந்த பணி வேகமாக துரிதமாக அம்மாவுடைய அரசு செயல்படுத்தி வந்தது. இன்றைய தினம் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல அலியாலம் அணைக்கட்டு டு தூள்செட்டி ஏரி நீர் நிரப்ப டெண்டர் விடப்பட்டு தற்போது அஞ்சு சதவீத பணி மட்டும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மக்கள் விரோத ஆட்சி கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. ஜர்தலாவ் கால்வாய் ஐயாயிரம் மீட்டர் டு புலிக்கரை ஏரி வரை நாற்பத்தி சாரி பதினாலு ஏரி நீர் நிரப்ப டெண்டர் விடப்பட்டு அதுவும் அந்த பணியும் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் மூலமாக நீரை நிரப்பி தடுப்பணைகளை நீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தி வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீர் கொடுக்கப்பட வேண்டும், மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் அத்தனை திட்டத்தையும் இன்றைக்கு கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். சில திட்டங்கள் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல கல்வி செல்வம் என்பது செல்வத்தில் செல்வம் கல்வி செல்வம் தான் சிறந்த செல்வம். நம் உயிர் உள்ளவரை நம்மோடு ஒட்டி இருக்கின்ற ஒரே செல்வம் கல்வி செல்வம் ஒன்றுதான், வேற எந்த செல்வமே இல்லை. கல்வி கற்றோருக்கு சென்றெல்லாம் சென்ற இடமெல்லாம் புகழ் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த கல்வியை இன்றைக்கு இந்த மாவட்ட மக்களுக்கு அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் வழங்குவதற்காக இந்த பயிற்சி மையத்தை துவங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சங்கம் சீரோடும் சிறப்போடும் விளங்குவதற்கு மனமுகந்து நிதி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு இந்த நிகழ்ச்சியிலே வள்ளி கும்மி ஆட்டம் சிறப்பாக மேடையிலே ஆடிய நம்முடைய குழந்தைகளுக்கும் சகோதரிகளுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இங்கே நடனம் ஆடியவர்கள் அத்தனை பேருமே குழந்தைகளும் பெண்களும். ஆகவே ஒரு அற்புதமான கிராமப்புற கலை என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு இருக்கின்ற வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு மன அழுத்தம் பல வகையில ஏற்படுகின்றது. அந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கு இந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஒரு சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதை மென்மேலும் அவர்கள் வளர்க்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த கொங்கு வேளாளர் கவுண்டருடைய சங்கத்தின் மூலமாக இன்றைய தினம் கொங்கு பல்நோக்கு பயிற்சி ஆலயம் மென்மேலும் வளர்ந்து இந்த வறட்சியான பின்தங்கிய மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு அடித்தளமாக இது திகழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.